அம்பாறை பத்தியத்தலாவ மரங்கல பகுதியை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் இன்று அதிகாலை அவரது காதலனால் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் பின்னர் காதலனும் தனது கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வீட்டிற்கு பிரவேசித்த இளைஞன் இளம்பெண்ணின் தாய் மற்றும் தந்தை மீதும் வெட்டுக்காயங்களை ஏற்படுத்தியதாக தெரிவித்தார். சம்பவத்தில் காயமடைந்த தாயும் தந்தையும் தற்போது மகா ஓயா ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொலை செய்யப்பட்டவர் 22 வயதானவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் கொலையை செய்த இளைஞன் மொனராகலை பகுதியை சேர்ந்த 31 வயதானவர் என தெரிய வந்துள்ளது. இதே நேரம் நாவலிப்பிட்டிய இம்புல்பிட்டிய தோட்டத்தில் உள்ள பாழடைந்த பங்களாவுக்குள் பெண் ஒருவரின் கழுத்தை அறுத்து படுகொலை செய்த நபர் கம்பளை போலீசில் நேற்று சரணடைந்த நிலையில் மேலதிக விசாரணைக்காக நாவலப்பிட்டிய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நாவலப்பிட்டிய இம்புல்பிட்டிய தோட்டத்தை சேர்ந்த 39 வயதான 3 பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். தவறான உறவே இந்த கொலைக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது.